அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இன்று எழுபத்தி மூன்றாம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இதில் உங்களுக்கு யூனிட் செவன் மற்றும் இலக்கணம் சார்ந்த கேள்விகள் கலந்தே தான் இருக்கும். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் எது? பாவலரேறு பெரு பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் எது? ஆப்ஷனில் அப்படி பாருங்க. பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டமாக உள்ளது எதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் என்பது சரியான ஒன்று. பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷனில் பாருங்க. ஒரு நாட்டு வளத்துக்கு ஏற்ப அறிவொழுக்கம் அமைந்திருக்கும். திருந்திய மக்களை மற்ற உயிரினின்றும் பிரித்து காட்டுவது மொழியாகும். இதில் சரியான பிழையற்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா பொருளை கூர்ந்து நோக்கி முன் பாகுபாடு செய்வது மதிநுட்பமாகும் என்பது பிழையற்ற தொடராகும். பொருளை கூர்ந்து நோக்கும் முன் நோக்கி முன் பாகுபாடு செய்வது மதிநுட்பமாகும் என்பது பிழையற்ற தொடராகும். தற்சமம் என்பது எதனை குறிக்கும்? நம்ம அதில் தற்பவம் தற்சமம்னு பார்த்துருப்போம். அதில் தற்சமம் என்பது எதனை குறிக்கும்? தற்சமம் என்பது பார்த்தீங்கன்னா வடமொழிக்கும் தமிழுக்கும் உரிய பொது எழுத்தை குறிப்பது தற்சமமாகும். எத்தனை இணைகள் பேச்சு வழக்கில் அமைந்துள்ளது என்பதை தேர்வு செய்க. புறந்தூய்மை நீரான் அமையும் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கார். மோனையும் எதுகையும் செய்யுளில் வந்துச்சுன்னா ஓசை இன்பம் கூடும். அக்ரிணை பொருள்களையும் உயர்திணையாக கருதி கற்பனை செய்து எழுதுவோம். வா ராமசாமி எழுதுன மழையும் புயலும் நூல் எனக்கு பிடிக்கும். இதெல்லாம் நம்ம பார்த்தவொடனே சொல்லுவோம். அதாவது மூன்றாவது ஆப்ஷன் சி, மூன்று இணைகள். அதாவது இதில் என்ன கேட்டிருக்காங்க? பேச்சு வழக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் எழுத்து வழக்கில். வார ஒன்று இரண்டு நான்கு இந்த மூன்று இணைகளுமே பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கில் அமைந்துள்ள இணைகளாகும். திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் கு குறிப்பிட்டவர் யார்? இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் குமரில பட்டர் என்பது சரியான விடை. மரம் வெட்ட எடுத்து சென்ற கோடாலி தவறி விழுந்தது. இத்தொடரில் பயின்று வரும் பேச்சு வழக்கு சொல் என்ன?
மரம் வெட்ட எடுத்து சென்ற கோடாலி தவறி விழுந்தது. இதில் நம்ம எதை பேச்சு வழக்காக சொல்லுவோம்? கோடாலி என்பது சரியான விடை. இறைச்சி, இதை வந்து எழுத்து வழக்கு சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இறைச்சி, இதற்கு சரியான எழுத்து வழக்கு என்ன சொல்லுவோம்? இறைச்சி என்பது சரியான விடை. மீதூன் விரும்பேல் இவ்வடியின் பொருள் என்ன? மீதூன் விரும்பேல், இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும் என்பது சரியான விடை. பிழையான தொடரை கண்டுபிடிக்க. கவினன் நானோ காலக்கணிதம், கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன், புவியில் நானோர் புகழுடைய தெய்வம், பொன்னினும் விலைமுகும் பொருளின் செல்வம். இதில் பிழையான தொடர் பார்த்தீங்கன்னா கவினன் யானோர் காலக்கணிதம் அப்படின்னு தான் கண்ணதாசன் சொல்லியிருப்பார். யானோர் காலக்கணிதம், இதுதான் வந்து பிழையான தொடராகும். நாள்தோறும் இளநி குடித்தால் நீர்ச்சத்து பெருகும். இத்தொடரில் அமைந்துள்ள பேச்சு வழக்கு சொல்லை தேர்ந்தெடு. இதில் நம்ம பார்த்தீங்கன்னா இளநி அப்படிங்கிறது தான் பேச்சு வழக்கு சொல்லாகும். கத்திரிக்காய் சதைப்பற்று உடையது. அடிக்கோடிட்ட சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்கு சொல்லை தேர்வு செய்க. கத்திரிக்காய் சதைப்பற்று உடையது, இந்த சதைனா அதுக்கு எழுத்து வழக்கு சொல் என்ன வரும்? தசை என்பது சரியான விடை. பேச்சு வழக்கில் அமைந்த தொடரை தேர்வு செய்க. கோவில் விளக்குல எண்ணெய் ஊத்துனா புண்ணியம் கிடைக்கும். சூரியனை சுத்தி ஒன்பது கோள்கள் இருக்கு. கட்டடம் கட்டும் நுட்பம் தமிழர்களுக்கு தெரியும். இதுல பேச்சு வழக்கில் இது ஒன்று, இரண்டு மற்றும் பேச்சு வழக்கில் அமைந்த தொடராகும். இந்த முறை கடைசியாக வெற்றி பெறுவார் என நான் நம்பினேன். அடிக்கோடிட்ட கடைசியாக சொல்லுக்கு சரியான எழுத்து வழக்கு சொல் என்ன வரும்? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கடைசியாக என்பதுதான் சரியான ஒன்று. நேற்று இரவு மாதவனுக்கு காய்ச்சல் அடித்தது. இங்கு பேச்சு வழக்கில் அமைந்த சொல்லை அடையாளம் காண்க. என்ன வரும்? கண்டிப்பாக காய்ச்சல் என்பதுதான் பேச்சு வழக்கு சொல்லாகும். பிழையற்ற தொடரை கண்டறிக. ஆப்ஷனில் பிழை இல்லாதது. அவரின் உசரம் மிக பெரியது. மனிதனுக்கு உசிர் மிகவும் அவசியம். பிறர் உடமை, உடைமைக்கு உடைமை. அப்போ இதில் வந்து பிழையற்ற தொடர்னா இதுதான். விளக்கில் எண்ணெய் ஊற்றுதல் புண்ணியமானது என்பது பிழையற்ற தொடராகும். கண்பூளை பேச்சு வழக்குக்கு இணையான எழுத்து வழக்கு சொல்லை தேர்ந்தெடுக. இப்போ கண்ணில் பூளை இருக்கு பாடுற அப்படின்னு சொல்லுவோம். அப்போ என்ன சொல்லுவோம்? இதற்கு சரியான ஒன்று கண் பீலை என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு சொல்லாகும். சாம்பிராணி புகை மாலையில் வீட்டில் வந்தது. இந்த பேச்சு வழக்கினை திருத்தி அமைந்த தொடரை கண்டறிக. சாம்பிராணி புகை மாலையில் வீட்டில் வந்தது. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சாம்பிராணி புகை மாலையில் வீட்டில் வந்தது என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு தொடராகும். தாவாரம் என்பதற்கு இணையான எழுத்து வழக்கு சொல் என்ன? தாவாரம், இதற்கு நம்ம என்ன சொல்லுவோம்? தாழ் வாரம் என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு சொல்லாகும். பின்வரும் இணைகளில் எத்தனை இணைகள் பேச்சு வழக்கில் அமையவில்லை? அதாவது தேங்காய் குடும்பினார் உரிக்க பயன்படுகிறது, கர்ணன் போர்க்களத்தில் குத்துக்கயிறாக குத்துயிராக கிடந்தான், இந்த வசனத்தை கோர்வையாக பேச சாமர்த்தியம் வேண்டும். இதில் பேச்சு வழக்கில் அமையாத இணைகள் எத்தனை? இதில் பார்த்தீங்கன்னா அனைத்து இணையும் பேச்சு வழக்கில் அமைந்துள்ளது என்பதுதான் சரியான விடை. தேத்தண்ணி பருகினால் புத்துணர்வு ஏற்படும். இங்கு தேத்தண்ணி என்று குறிப்பிடுவது என்ன? தே தண்ணி, இதை நம்ம என்ன சொல்லுவோம்? தேநீர் என்பதுதான் சரியான விடையாகும். கந்தன் கூறிய சேதி எனக்கு விளங்கவில்லை. இதுல சேதி என்ற சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்கு என்ன? சேதின்னு நம்ம என்னன்னு சொல்லுவோம்? கண்டிப்பா செய்தியை தான் சேதின்னு சொல்லியிருக்காரு. சோத்துப்பானையில் தண்ணி ஊத்த மறந்துட்டேன், எழுத்து வழக்கில் திருந்திய தொடரை தேர்க. சோத்து பானையில் தண்ணி ஊத்த மறந்துட்டேன், இதற்கு என்ன வரும்? சோற்று பானையில் தண்ணீர் ஊற்ற மறந்துவிட்டேன் என்பது சரியான ஒன்று. பேச்சு வழக்கற்ற தொடர் எது? நீ இங்கிருந்து போனதிலிருந்து உன் ஞாபகமாகத்தான் இருக்கு, இது பேச்சு வழக்கு. தினமும் ஒரு தடவை கோயிலுக்கு போய் கும்பிடுறேன், உன் கடிதத்தை பார்த்துட்டு தூக்கம் வரல, துக்கம் வரல. அப்போ ஏழைகள் தான் எவ்வளவு பிரியமாக இருக்கிறார்கள் என்பதுதான் பேச்சு வழக்கற்ற தொடராகும். குழந்தையின் தொப்புள் கொடி மிகவும் மென்மையாக இருக்கும். இதுல தொப்புள் என்ற அடிக்கோடிட்ட சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்கு தொப்புள். இதுல தொப்புள் என்பதற்கு சரியான எழுத்து வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இதற்கு கொப்பூல், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான எழுத்து வழக்கு. நம்ம பேச்சு வழக்கில் தொப்புள் தொப்புள் அப்படின்னு சொல்லிட்டோம். கொப்பூல் என்பது சரியான எழுத்து வழக்கு. குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல் எது? குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. இந்த காலத்துல எல்லாம் குற்றம் பார்த்தா ஒரு சுற்றமும் கிடைக்காது. அதனால குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்ற அடி இடம்பெற்ற நூல் கொன்றை வேந்தனாகும். முதன் முதலில் தமிழ் புத்தகங்களை அச்சிட்டு வெளியிட்டவர் யார்?
முதன் முதலில் தமிழ் புத்தகங்களை அச்சிட்டு வெளியிட்டவர் ஆப்ஷனில் சீகன்பால்க் ஐயர் என்பது சரியான விடை. மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு தான் மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்றது. மனதில் பதட்டம் இல்லாமல் செய்யும் செயல் சிறப்பாகும். இதில் பயின்று வரும் பேச்சு வழக்கு சொல் என்ன? இதில் என்ன வரும்? கண்டிப்பாக பதட்டம் அப்படிங்கிறது தான் பேச்சு வழக்கு சொல்லாகும். துரை மாணிக்கம் என்பது இவர் பெயராகும். அவர் யார்? துரை மாணிக்கம் யாருடைய பெயர்னு பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பெயராகும். பேச்சு வழக்கை நீக்கி சரியான வழக்கில் அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்கவும். இதில் பள்ளி நாட்கள் திரும்ப வராது, அகண்ட பூமி ஆண்டவன் படைத்தது, நகையை அடமானம் வச்சு கல்லூரி சேர்ந்தேன். இதில் சரியான எழுத்து வழக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி வெற்றி தரும் என்பது சரியான எழுத்து வழக்கு சொல்லாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஒரு முப்பது கேள்விகள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, பிழையற்ற தொடர், யூனிட் செவனில் தமிழின் சிறப்புகள் பற்றி பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.